ஐம்பதாவது வருடமாக சாத்தூரிலிருந்து ஐயப்பன் கோயிலுக்கு செல்லுகின்ற மரியாதைக்குரிய குருநாதர் நம்மவர் உறவினர் அண்ணன் முருகன் அவர்களுக்கும் சத்குருநாதர் அண்ணன் ராமன் அவர்களுக்கும் ஓ மேட்டுப்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாகவும் ஐயப்ப பக்தர்கள் சார்பாகவும் முருக பக்தர்கள் சார்பாகவும் இந்த சால்வை அணிவித்து கௌரவம் செய்கிறோம்.
அவர்களை நான் அன்போடு வரவேற்கிறேன். சுவாமியே சரணமையப்பா.
சத்தம் பத்தலை.
சுவாமி சுவாமியே சரணமையப்பா.
பல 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 பல.
சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே
சரணமையப்பா.
ஹரிஹர சுதனே
ஓம் சாமியே சரணமையப்பா.
பொன்னம்பல வாசனே
ஓம் சாமி சரணம், சாமி சரணம்.
ஓம் ஸ்ரீ ஹரிஹர சோனானந்த சித்தனையன் ஐயப்ப சுவாமியே.
சரணமையப்பா.
எங்களது சாத்தூர் குருநாதர் இல்லை, இந்த மாவட்டத்துக்கே அவர் குருநாதர். அன் அவருடைய ஐம்பதாவது வருட நிறைவு விழாக்கு என்னால் வந்து கலந்துக்க முடியவில்லை.
ஹலோ ஹலோ.
அன்றைய தினம் நானும் அவர் பக்கத்தில் இருந்திருக்க வேண்டும். என்னால் முடியாத ஒரு காரணத்தினால், பெங்களூர் போக வேண்டிய காரணத்தினால் அந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்க முடியவில்லை. அவர் ஒரு ஐம்பது வருடம் தொட்டதுங்கிறது அப்பவே அவங்க அப்பா வந்து அவருக்கு ஐயப்பன் தம்பி முருகன் பேர் வச்சுட்டார். அந்த ஐயப்பனுக்காகவே அவர் ஐம்பது வருடமும் எனக்கு எனக்கு தெரி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவருடைய நல்நடத்தை, யாரையும் கோபிக்கும் அளவுக்கு பேசக்கூடிய தன்மை இல்லாதவர், எல்லாரையும் அணைச்சு போகக்கூடிய ஒரு சுபாவம் உடையவர். எந்த ஒரு தீய சக்தியோ இல்லை எந்த ஒரு கெட்ட பழக்கமோ அவருடைய நான் பார்த்ததும் இல்லை. அதனால் அவரால் ஐம்பது வருடத்தை தொட முடிஞ்சதுன்னு நான் நினைக்கிறேன். மேலும் மேலும் அவரோட குடும்பமும் நம்ம அனைவரது குடும்பமும் இன்னும் வளர எந்த துன்பங்களும் கஷ்டங்களும் இல்லாமல் மேலும் மேலும் வரணும் என்று ஆசைப்பட்டு எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்தி கொண்டு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன காணிக்கையை அவருக்கு செலுத்தலாம். உங்களோட எல்லாருடையும் ஒப்புதலோட சாமியே சரணம் ஐயப்பா.
சாமி கொஞ்சம் அமைதியா இருங்க சாமி.
சுவாமியே சரணமையப்பா. எங்களுடைய குருநாதர் ஐதீகம் தெரிந்த ஒரு நல்ல குணம் படைத்த எங்கள் குருநாதர் அன்று வரவில்லை என்று என்னுடைய என்னுடைய மனக்கவலை இருந்தது.
வாங்க
சாத்தூர் அனைத்து குருநாதர்களும் எனது ஐம்பதாவது ஆண்டு விழாவிலே கலந்து கொண்டு என்னை வாழ்த்தினார்கள். அதே போல இங்கு உள்ள குருநாதர் எனது அண்ணன் சாமி திருவடி மற்றும் எனது தம்பி சண்முகக்கொடி எல்லாம் என்னை வந்து வாழ்த்தி
சாமி, சாமி சரணம். எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க.
சிறப்பு செய்தார்கள். அன்னாருக்கும் மற்றும் அனைவருக்கும் என மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சுவாமி சரணையப்பா. உங்கள் அத்துணையுடைய ஆசீர்வாதத்துடன் தொடர்ந்து என்னை போல் அனைத்து பக்தர்களும் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக சபரிமலை செல்ல எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். சுவாமியே சரணையப்பா, சுவாமியே சரணையப்பா.
கங்கை அணிந்தவா கண்டோம் தொழும்பிழாரா சதங்கை ஆடும் பாதவீனோரா லிங்கேஸ்வரா நின்றாள் துணை தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா சாமி.
எங்கும் இன்பம் விளங்கவே, எங்கும் இன்பம் விளங்கவே அருள் உமாபதி. மேன்மை அகல வரம் தாவா வளம் பொங்கவா, மேன்மை அகல வரம் தாவா வளம் பொங்கவா. அள்ளல் தீர்த்தாடவா அமைந்தாடவா, அள்ளல் தீர்த்தாடவா அமைந்தாடவா. அழவின நாடும் அழகேடும் அணுதினம் உன்னையே துதிப்பாடும். அழவின நாடும் அழகேடும் அனுதினம் உன்னையே துதிப்பாடும். கலையலங்கார பாண்டியனாகி நேசா, கலை அலங்கார பாண்டியனாகி நேசா, மலை வாசா அங்காரமினாடவா. கேள்மை அகல வரம் தாவா வளம் பொங்கவா, ஏழ்மை அகல வரம் தா வா வழங்கும் முருகவா.